உயிர்த்த ஞாயிறு தாக்குதலில் மட்டக்களப்பு சீயோன் தேவாலயத்தில் உயிர் நீத்தவர்களின் சில உறவினர்கள் தமது உள்ள கிடக்கையினை இவ்வாறு வெளிப்படுத்தினர்.
ஒரே ஒரு மகன் ஜாக்சன், அதுபோல மூத்த சகோதரி, சகோதரி கணவனை இழந்து இன்னும் மூன்று பேர் காயங்களுக்குள்ளாகி அந்த ஆறு வருடங்கள் தான் கழிந்ததை தவிர இந்த தாக்குதலில் பாதிக்கப்பட்டு நான் அதிலிருந்து இன்னும் மீள முடியாத நிலையிலே அந்த வேதனையோடு தான் இன்றைக்கு நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். கிடைக்குமான்ற சந்தேகம் தான். ஆனால் புதிய அரசாங்கம் புதிய முன்னெடுக்க நடக்கிறதையும் அதில் ஓரளவு நம்பிக்கை ஏற்பட்டிருக்கு.
ஆறு வருட காலங்களாக நாங்கள் இன்னும் அதோ அதே மனநிலையில தான் நாங்கள் இன்னும் இருந்து கொண்டிருக்கிறோம். எந்த விதமான ஒரு முன்னேற்றமான இதுகளும் கிடைக்கல எங்களுக்கு. முன்னைய அரசாங்கங்கள்லாம் வந்து சொல்கிறாங்க, நாங்கள் கண்டுபிடிப்போம், அதுக்கு ஒரு நீதியை பெற்றுத் தருவோம் என்று. ஆனால் இந்த அரசாங்கம் வந்திருக்கிறது வந்து அவங்க எங்களுக்கு ஒரு உறுதிமொழி அளிச்சிருக்கிறாங்க, உங்களுக்கான நீதியை பெற்றுத் தருவோம், அதுக்கான ஒரு நான் நம்புகிறேன்.
இதனிடையே யாழ்ப்பாணம் பெரிய கோவிலில் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலில் உயிரிழந்தவர்களை நினைவு கூர்ந்து விசேட யாழ் மறைமாவட்ட பங்கு தந்தை கலாநிதி ஜெபரட்னம் அடிகளார் தலைமையில் ஆராதனை முன்னெடுக்கப்பட்டது.
இந்த உயிர்ப்பு ஞாயிறும் பொழுது நடைபெற்ற இந்த பெரும் அக்கிரமத்துக்கான நீதி நிச்சயமாக கிடைக்க வேண்டும் என்ற அந்த எதிர்பார்ப்பு ஒரு நாளும் வீணாகாது என்ற நம்பிக்கையோடு அந்த நீதிக்காக நாங்கள் தொடர்ந்து எதிர்பார்த்து காத்திருக்கின்றோம்.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதலில் உயிரிழந்தவர்களை நினைவு கூறும் விசேட ஆராதனை பண்டாரவளை புனித அந்தோனியார் தேவாலயத்தில் நடைபெற்றது. முந்தல் கட்டைக்காடு புனித சவேரியார் தேவாலயத்திலும் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலில் உயிர்ந்தவர்களை நினைவு கூர்ந்து விசேட ஆராதனை இடம்பெற்றது. இதனிடையே உயிர்த்த ஞாயிறு தாக்குதலில் உயிரிழந்தவர்களை நினைவு கூர்ந்து ஹட்டன் திருச்சிலுவை ஆலயத்தில் விசேட ஆராதனை நடைபெற்றது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதலில் உயிரிழந்தவர்களை நினைவு கூர்ந்து மட்டக்களப்பு புலையவெளியில் அஞ்சலி நிகழ்வொன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது.
இதனையடுத்து இன்று மாலை கொழும்பு பேராயர் மல்கம் கர்தினால் ரஞ்சித் ஆண்டகையின் தலைமையில் மாலை விசேட ஆராதனை ஒன்று நடைபெற்றது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதலில் உயிரிழந்தவர்களையும் காயமடைந்தவர்களையும் நினைவு கூர்ந்து இந்த ஆராதனை நடைபெற்றது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதலில் உயிரிழந்தவர்களை நம்பிக்கையின் சாட்சியாளர்களாக பிரகடனம் செய்யும் வத்திக்கானின் தீர்மானத்தை கொழும்பு பேராயர் மல்கம் கர்தினால் ரஞ்சித் ஆண்டகை அறிவித்தார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கு நீதி கோரி நீர்கொழும்பு கட்டுவாப்பிட்டி சந்தையில் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று இன்று முன்னெடுக்கப்பட்டது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் இடம்பெற்று இன்றுடன் ஆறு வருடங்கள் நிறைவாகியும் தமக்கு இதுவரையில் நீதி கிடைக்கவில்லை என போராட்டக்காரர்கள் வலியுறுத்தினர்.
அஹ், முக்கியமாக ஆறு மாதம் கடந்துருச்சு. நாங்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்தோம் இதை விட நல்ல ஒரு முடிவொன்று இந்த உதித்த நாயர் அஹ், சம்பவத்துக்கு அரசாங்கம் தரும் என்று. ஆனால் அரசாங்கத்துக்கு இதுவரை காட்டியும் அந்த முடிவை கொடுக்க முடியாமல் அவங்க தயங்குகிறார்கள். இப்போ அவங்களுக்கு தேவையான தகவல்கள் எல்லாருமே இருக்கின்றது. இருந்த போதும் இந்த அரசாங்கம் அஹ், கொஞ்சம் கொஞ்சமாக பின்தாங்குற மாதிரி நமக்கு விளங்குது. நாங்கள் நம்மளுடைய போராட்டத்தை நாங்கள் கொண்டு போவது இந்த அரசாங்கத்துடைய நம்பிக்கையுடன் தான். நாங்கள் இந்த அரசாங்கத்துக்கு சொல்லுகின்றோம், அஹ், ஒரு கடினமான அஹ், தீர்வு ஒன்று கிடைக்கிறதுக்கு அவங்க செயல்பட வேண்டும்.
இதனிடையே குறித்த இடத்திற்கு வருகை தந்த கொழும்பு பேராயர் மல்கம் கர்தினால் ரஞ்சித் ஆண்டகை போராட்டக்காரர்களுடன் கலந்துரையாடினார்.
உயிர்த்த ஞாயிறு சம்பவ சம்பவம் தொடர்பாக எங்களுடைய தேசிய மக்கள் சக்தியின் ஆட்சியானது அதற்கான அதை ஏற்படுத்திய குற்றவாளிகளுக்கு ஏற்ற தண்டனையை பெற்றுக் கொடுப்பதற்கான வேலை திட்டங்களிலே ஈடுபட்டு கொண்டிருக்கிறது. அந்த குற்றவாளிகளும் அதே போல அதற்காக பாதிக்கப்பட்ட அந்த குடும்பங்கள், பாதிக்கப்பட்டவர்களுக்கான தீர்வையும் அவர்களுக்கான முடிவையும் வெகு சீக்கிரத்திலே தேசிய மக்கள் சக்தியாக இணைந்து நாங்கள் அதை பெற்றுக் கொடுப்பதற்கான வேலை திட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பான முழுமையான நீதியை எமது சட்டத்துறை ஊடாக பெற்றுக் கொடுப்போம். இன்று எமது பாதுகாப்பு அமைச்சர் அதற்கான அறிக்கைகளை சமர்ப்பித்துள்ளார். அதற்கான பூர்வாங்க வேலைகள் நிறைவடைந்த வண்ணமே உள்ளது. வெகு சீக்கிரமான குற்றவாளிகள் மக்கள் முன் பிரதிபலிக்கப்படுவார்கள் எமது அரசாங்கத்தால். ஒரு அரசு அதிகாரத்தை கைப்பற்றுவதற்காக மக்களை எவ்வாறு பகடைக்காய்களாக பயன்படுத்தினார்கள் என்று இந்த மக்களுக்கு நாங்கள் நியாயத்தை கூற வேண்டிய தருணம் இருக்கிறது.